அப்போ என்னாலையும் வந்து ஏதாவது 5-10 கொடுப்போம்னு பார்த்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அப்போ நான் சரி யார்கிட்டையாவது இதை கதைச்சு ஏதாவது செய்யணும்னு பார்க்கவும் என்னென்னு சொல்லுவேன், நம்ம என்ன என்ன தான் போக காணையில் மூஞ்சுரு என்ன
போகானையில் விளக்கு மாத்தியம் காட்டுறேன்.
அது அப்படி ஒரு சரி விடுங்க விடுங்க விடுங்க, யோசிக்காதீங்க. ஓகே ஓகே, நான் கேட்டு கேட்டு கன பேர் கேட்டிருக்கிறீங்க, நம்மளுடைய வாயத்திலேருந்து கேட்டிருக்கீங்க ஏதாவது உங்களுக்கு பண்ணணுமெண்டு.
சரி சரி.
கண்டிப்பாக எனக்கு கணக்க தேவைகள் இருக்குதான், இருந்தாலும் எனக்கு இருக்கிற தேவையை விட என்னை நேசிக்கிற அன்புள்ளங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் எனக்கு செய்கிற அந்த உதவி உங்களுக்கு அப்படியான உதவி உங்களுக்கு செய்யணுமென்று இருந்தால் அந்த உதவியை இந்த அன்னைக்கு நீங்கள் செய்வீங்களா இருந்தால் உண்மையிலே எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது என்னென்னு சொல்கிறது, அது நீங்கள் உங்களுடைய குடும்பங்களுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். நான் கடவுளை நான் நம்புறையில், ஆனால் அண்ணன் வார்த்தைக்கு வார்த்தை கடவுளை அப்போதே இருந்து சொல்லிட்டு இருந்தார். நான் அவருடைய அந்த வார்த்தைக்கு நான் வந்து அது என்னென்னு சொல்கிறது, அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நான் வந்து நான் கெடுக்க விரும்பலை. அதே போல் என்னுடைய நம்பிக்கை என்னென்னா, இப்படியான ஒரு நல்ல உள்ளங்கள், ஒரு ஒரு இன்னொரு ஆளுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும், இன்னொரு ஆளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் என்று நினைக்கிற அந்த உள்ளங்கள்லாம் கடவுள் என்னை பொறுத்த மட்டும். நீங்கள் டிரெக்டாக இவருடைய தொடர்பு கொள்ளுங்கோ. தயவு செய்து என்னோட யாருமே இதை குறித்து தொடர்பு கொள்ள வேண்டாம். இதையும் நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் நேரடியாக நீங்கள் இவருடைய தொடர்பு கொண்டு, இல்லாட்டி நீங்கள் விரும்பினா உங்களுடைய உறவுகள் சொந்தங்களை அனுப்பி நீங்கள் இவருடைய நீங்கள் கதைச்சு என்னென்றாலும் இவருடைய அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு விரும்பினால் இவர் அவருடைய ஜிஎஸ் நம்பரோ இல்லாட்டி உங்களுடைய அந்த சமூகத்தி உத்தியோகத்தர் அவருடைய நம்பர் வேணுமென்றாலும் அவர்கிட்ட நீங்கள் வேண்டி பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அவையல் மூலம் என்றாலும் இவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து இது பண்ணுங்க. அவ்வளவுதான்.
மாதத்தில் 5 கிளினிக் போகிறேன்.
ம்
எனக்கு வந்து கிட்னி கிளினிக்கு போகிறேன், மனநோயாளி கிளினிக்கு போகிறேன், கால் உடைஞ்ச கிளினிக்கு போகிறேன், வீசிங் கிளினிக்கு போகிறேன்.
ம் ம் ம்.
மற்ற இந்த கேமரா விட்டு பார்க்குற ஒரு கிளினிக் இருக்குது, அதுக்கு 5 கிளினிக்கு போகிறேன். அண்ணாவுக்கு ஒரு கிளினிக் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். என்ன அதே போல் நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொளி வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும். எல்லாமே அப்படி தான் சொல்கிறேன், உண்மையிலே எல்லாமே வித்தியாசமான காணொளி தான்
ஒவ்வொரு வ்ளாக்ஸுமே ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான பாதையில தான் போகுது.
போகுது. இந்த காணொளி எப்படி இருக்குதுன்னா, நான் வந்து சுவிஸில் இருந்த டைமை நான் வீடியோ செய்து ஆரம்பித்து கொஞ்சம் அந்த இதாக போகிற டைமில் ஒரு நபர், எனக்கு அவரையும் யாருன்னு தெரியாது, இன்றைக்கு தான் போய் பார்க்க போகிறேன். அவர் வந்து இங்கே வவுனியாவில் இருக்கிறார். இப்போ அதுக்காக நாங்கள் வழிகிட்டு நிற்கிறோம். என்னென்னா, அவர் வந்து எனக்கு டெய்லி எனக்கு கால் பண்ணுவார், எனக்கு குட் மார்னிங் போடுவார். அப்போ நான் அதை வந்து ஓகே அவருக்கு நான் ரிப்ளை பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு நாள் பார்த்துட்டு கேட்டார், தன் ஒரு சில ஃபோட்டோக்களை அனுப்பிட்டு சொன்னார், எனக்கு சில உதவி தேவைப்படுது. தன்னுடைய நிலைமையை வந்து அவர் இதில் நான் சொல்லலை, நான் நேரில் போய் பார்ப்போமான்னு என்ன நிலைமை.
ம்.
அப்போ அவர் தன்னை பற்றியான ஒரு கஷ்டங்களை சொன்னார், நானும் என்னை பற்றியான கஷ்டங்களை சொன்னேன். நானும் இதே பிரச்சனை தான் சொல்லுவாங்களே என்னண்டு, தனக்கு பின் தான் தானும் வந்துவாங்களே என்ன.
தானம்.
அப்போ நானும் என்னுடைய இதை சொன்னேன்.
ஆனால் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி என்னென்னா, நான் வந்து அவற்றை இந்த இதுகளை வந்து வீடியோவில் எடுத்து போட்டு என்ன அதை 4 பேர் பார்த்து அவருக்கு உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கோ. நானும் என்னத்தான் நேரில் போய் பார்க்க போகிறேன்னு இருந்தாலும் சொல்லுவேன். என்ன கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யண்டு வினம்.
காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதுதான் மெய்.
அதனால் ஒரு நேராக போய் பார்ப்போம். இதை வந்து நான் காணொலி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரணும்னா, 4 பேர் இதை பார்த்து அவருக்கு ஏதாவது ஒரு அவர் கேட்ட கேள்வி என்னட்டுன்னா, தான் வந்து ஒரு சுய தொழில் முயற்சி தான் செய்யணும், உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஒரு இது பண்ணுங்க. அதுதான் நாங்கள் நேரில் போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் வந்து 6:25 விடிய போகிறோம். இப்போ பஸ் ஏறி போக போகிறோம். ஏனெண்டா நாங்கள் வாகனத்தில் மோட்டார் சைக்கிளில் போகிறதுக்கு வாக்கு கஷ்டம், ஏன்னா இருக்கையில் அது கனட தூரம். இப்போ அதனால் நாங்கள் வந்து இப்போ பஸ்ஸில் தான் போக போகிறோம் வவுனியாவுக்கு. போவோம், இன்றைய போயிட்டு பார்ப்போம். ஏன்னா நீண்ட தூரமாக இருக்க போகுது, நீண்ட தூர பயணம்.
நீண்ட தூர பயணம்.
அதோட வவுனியாவுக்கு நான் இந்நாள் வரைக்கும் சென்றதும் கிடையாது. அப்போ ஓகே, இப்போ போயிட்டு இதை பார்ப்போம். என்ன ரஞ்சினி? ஓகே, நாங்கள் வந்து இப்போ வவுனியா பஸ் ஸ்டாண்டு என்ன, வவுனியா பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டோம், இறங்கிட்டோம்.
ம்
இனி வந்து அவற்றை இடம் வந்து கற்குளம் என்ன, கற்குளம் 4 வவுனியா.
ம்
இனி இந்த பஸ்ஸை தேடி பிடிக்கிறதுல நீ சீண்டு போடும். உண்மையாக சொல்கிறேன்னு சொல்கிறது, பஸ் பிரயாணம் பண்ணுறது உண்மையிலேயே நீண்ட தூர பிரயாணம் ஒரு அலைச்சல் தான். அதுவும் சின்ன சீட்டு, குட்டி சீட்டு எனக்கு வந்துட்டு வேணே,
அது இடமும் காணாம போயிட்டு.
இடமும் காணாது. ஆனா ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய அந்த 8 வருஷத்துக்கு பிறகு நான் இப்பதான் இந்த பஸ்ல நான் போயிருக்கிறேன். அதாவது சிட்டி பஸ்ல. என்னண்டா சுவிசால வந்தது பிறகு இப்பதான் பஸ்ல ஏறி இருக்கிறேன். அது இன்னொன்று வந்து என்னண்டா, அந்த சிட்டி பஸ்ல வந்து அந்த பாட்டு என்ன, அந்த பாட்டுகள் வந்து உண்மையிலேயே அந்த அந்த காலத்துக்கு கொண்டு போச்சு. அந்த மாதிரி என்ன 8 வருஷத்துக்கு முன்னும் கொண்டு போச்சுது. உண்மையில ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பிரயாணம் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி, ஓகே, அப்ப இனி நாங்கள் போவோமே நடத்துக்கு என்ன. ஓகே ஓகே, நான் வந்து இங்கே வவுனியாவுக்கு இந்த அவருடைய கற்குளம் என்ற இடத்துக்கு வந்துட்டேன்.
கற்குளம்.
நான் இப்போ அவருடைய வீட்டுக்குள்ளான் இருக்கிறேன். இவ்வளோ நேரம் அவரோட நான் கதைச்சு, அவர் ஆரண்டு எனக்கு அறிமுகப்படுத்தி, நான் ஆரண்டு அவருக்கு அறிமுகப்படுத்தி இப்போ காய்ச்சிட்டு இருந்த நாங்கள். இப்போ அவைகளோட இருந்து கதைப்போம் என்ன. எல்லாருக்குமே உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஆட்களுக்கு ஒரு பிரச்சனை. இவையெல்லாம் நவையல். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேருகள் எல்லாம் சொன்னீங்க.
பழனிவேல் முருகேசன்.
ஓகே,
அண்ணாட பேர் பழனிவேல் கதிரேசன். அவருக்கு 59 வயசு, எனக்கு 54 வயசு.
ஓகே ஓகே. நீங்கள் இருக்கிற இடம் கற்குளம் 4 வவுனியா என்ன?
கற்குளம் 4.
ஓகே, வவுனியால் இருக்கணும். எனக்கு என்னென்று இவர் அறிமுகப்படுத்தினாட்டு அதை நீங்களே சொன்னீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும், எனக்கு நான் சொல்கிறத விட.
எனக்கு உங்களை பழக்கம் வந்துரெண்டா உங்களோட யூடியூப்ல கூடவும் ஃபேஸ்புக் கூடவும் தான் நான் தொடர்பு கொண்டேன். நான் உங்களை தொடர்பு கொண்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு மட்டும்
ஓகே, ஒரு வருஷம் இல்லை, இப்போ நான் நினைக்கிறேன் போன ஒரு மார்ச் மாதம் அப்படி தொடர்பு கொண்டிருப்பீங்க.
ஒரு நான் 6-7 மாதம் இருக்கேன்.
அப்படி
அப்படியே அவங்கள தொடர்பு கொண்டு அதுலேருந்து உங்களை இந்த என்னுடைய வீட்டு நிலைமை, என்னுடைய கஷ்டங்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்.
அந்த ஃபோட்டோ போட்ட நீங்கள் கால் ஃபோட்டோ
அது என்னுடைய கால் உடைஞ்சது, மற்றது என்னுடைய வருத்தங்களை பற்றி மெடிக்கல் சில காரியங்களை அனுப்பியிருந்தேன். அது நிமித்தம் தொடர்பு கொண்டு என்னோட நீங்கள் கதைச்சினீங்க. கதைச்சு நான் சில உதவிகள் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் சொன்னீங்க என்னோட வாழ்வாதார உதவி இருக்கும்போது நீங்கள் தச்சமில்லை சொன்னீங்க.
வாழ்வாதாரத்துக்கு
நானும் இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறேன், கஷ்டம் எனக்கு, நான் யார்ட்டையும் கதைச்சு உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் சிலவனுக்கு வந்த பிறகு நான் உங்களுடைய தொடர்பு கொள்கிறேன் என்று சொன்னேன்.
கிட்ட வாங்க. ம்
நீங்கள் தொடர்பு
ம் அது என்னென்னா, நான் அங்கே சுவிஸில் இருக்கும்போது அப்போ நான் அந்த கேம்பில் இருக்கிற அந்த சுச்சுவேஷனை கதைக்கும் போது அப்போ அண்ணன் வந்து என்னை வந்து தொடர்பு கொண்டார். இப்படி தன்னுடைய அப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் செய்த டைம்னு நினைக்கிறேன் நான். இது அந்த ஃபோட்டோ தான் அனுப்பியிருந்தேன் நீங்கள், கால் உடைஞ்ச டைம்.
ஓ ஓ கால் உடைஞ்ச டைம்.
அப்போ எனக்கு அனுப்பி தனக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் உதவி பண்ணுங்க. அப்போ அந்த டைம் தான் எனக்கு ரிஜெக்ட் வந்திருந்த டைம்.
ம்
அப்போ நானும் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்த டைம். அப்போ எனக்கு என்னால் வந்து அப்போ வேலையும் இல்லை, எந்த விதமான வேலைக்கும் நான் போகவே இல்லை கேம்பில் 2 வருஷமாக கடைசி சுவிஸில். அப்போ என்னாலையும் வந்து ஏதாவது 5-10 கொடுப்போம்னு பார்த்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அப்போ நான் சரி யார்கிட்டையாவது இதை கதைச்சு ஏதாவது செய்யணும்னு பார்க்கவும் என்னென்னு சொல்லுவேன், நம்ம என்ன என்ன தான் போக காணையில் மூஞ்சுரு என்ன
போகானையில் விளக்கு மாற்றி மாட்டலாம்.
அது அப்படி ஒரு பழமொழி மாதிரி தான், தான் போறா மூஞ்சுரு விளக்கு அதுக்கு ஒன்று மாதிரி தான். அப்போ யோசிச்சு போட்டு சரி ஓகே. அப்போ தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நான் போனேன் ஸ்ரீலங்கா எனக்கு ஒரு வாரம் மாதிரி தான் எனக்கு சூழ்நிலையாக இருக்குது, அப்படி வந்தால் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான்.
நிச்சயமாக.
அப்போ இங்கே வந்த பிறகு நான் உங்களுக்கு சொன்னேன், நான் அந்த கல்யாணம் வந்து மூன்றாம் நாளையில எனக்கு என்கரேஜ்மெண்ட் நடந்துட்டு அந்த டைம் கூட உங்களுக்கு நான் எடுத்து சொன்னேன், நான் முடிஞ்ச விட்டு நான் வருவேன்.
ஆமாம்.
அப்போ எனக்கு என்னென்னா ஒவ்வொரு நாளும் இரவு வந்து இப்போ நாங்கள் சுவிஸில் இருந்த டைம் முழுக்க ஒவ்வொரு நாளும் குட் மார்னிங் போடுவார். இங்கே வந்த உடனேயும் எனக்கு ஒவ்வொரு நாளும் குட் மார்னிங் போடுவார். இப்போ நான் வீட்டில் நான் அம்மாக்கும் சரி, இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன் என் மனைவி தான், இவாக்கும் சரி நான் சொல்லுவேன். நான் எனக்கு அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த மனம் வந்து அவ்வளோ ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு. நீங்கள் குட் மார்னிங் போடுற ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், அண்ணா குட் மார்னிங் போட்டுட்டார், ஏதாவது இவருக்கு செய்யணும் ஏதாவது செய்யணும். இப்போ என்னால் முடிஞ்ச உதவி வந்து என்னென்னா இதை வீடியோ எடுத்து போட்டு என்ன ஒரு புலம்பெயர் அங்கே தேசத்தில் இருக்கிற நல்ல உள்ளங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பார்த்து உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வினமென்று நான் நம்பித்தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன் நான். ஆனால் இதையே நான் வந்து தொடர்ச்சியாக செய்வேணும்னு பார்த்தா சத்தியமாக இது இல்லை, முடியாது. ஏன்னா இதுதான் என்னென்னா நீங்கள் வந்து எனக்கு சென்டிமெண்ட்டாக எனக்கு இதை பண்ணிட்டீங்க. என்னென்னா உங்களுக்கும் காலில் இதே பிரச்சனை, எனக்கும் அதே காலில் நடந்த பிரச்சனை. அப்போ எனக்கு தெரியும் உங்களோட வலி. அதோட நீங்கள் சொன்னீங்க, நீங்களும் உங்களோட அண்ணாவும் தானண்டு, அண்ணாவும் வந்து எங்களும் மாதிரியான ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ பார்க்கவும் தெரியுது என்ன. அப்போ இவர் வந்து இங்கே சைக்காலஜி என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார், விசேட தேவைக்குரிய ஒரு ஆளாக இருக்கிறார்.
தேவைக்குரிய
அதே மாதிரி அண்ணாக்கும் இருந்துட்டு டிப்ரெஷன், அது எனக்கும் தெரியும். நானும் வந்து இதுக்குள்ள இருந்தேன் நான். ஏனெண்டா உடம்பு முழுக்க அவருக்கு வருத்தங்கள். எனக்கு இப்போ என்னென்னு சொல்றது, ஊறிப்பட்ட கிளினிக் கொப்பியல் கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த காலில் ஆப்ரேஷன் செய்த அந்த அந்த ஆர்த்தோபதி கிளினிக், என்னென்னு சொல்கிறது, 108 கிளினிக் கொப்பியல் இருக்குது இதுக்குள்ள. அந்த இது வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட அங்கே போகிற கிளினிக் கொப்பி, இது வந்து ஜென்ரலாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிற யூனிட் அண்ணாண்ட இவள் ரெண்டு
சைக்காலஜி அண்ணாண்ட.
கிட்னி வருத்தம்.
பேருடைய இதுவும் தான்.
இது என் கிட்னி
அதோட வேறு அந்த கிட்னி பிரச்சனைகள் அதுவும் இருக்குது. அடுத்து இந்த ஆஸ்மா, அது என்ன உங்களோட இந்த வீசிங் அதுகள்,
வீசிங். இது கேமரா செக் பண்ணது அந்த கிளினிக்.
கேமரா உங்களுக்கு அந்த அந்த குடல் அந்த பிரச்சனை. அப்போ என்னென்னு சொல்கிறது, நான் சொல்லாத வருத்தங்க கணக்காக இருக்குது. நான் இப்போ இவ்வளோ நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இருந்து கதைச்சேன். ஏனெண்டா எனக்கு வேறு யார் எவர் ரெண்டு தெரியாது. ஃபோனில் மட்டும்தான், அதுவும் ஒரு நினைக்கிறேன் ஒரு 3 வாட்டி 4 வாட்டி தான் கதைச்சிருப்பேன். அதுவும் கிற நேரம் கதைச்சிருக்க மாட்டேன். அப்போ நான் இவருடைய அந்த ஜிஎஸ் இந்த இவருடைய கிராமத்தின் ஜிஎஸ் இந்த ஃபோன் நம்பரும் வாங்கினான். அவருடைய முறை கதைப்பும் பண்ணு.
சமுத்திய உத்தியோஸ் சமுத்திய உத்தியோஸ்
அடுத்த சமுத்தி உத்தியோருடைய நம்பரும் போட்டவர். நான் அவருக்கு எடுக்கலாம், ஜிஎஸ்க்கு எடுத்தேன்னா நான் அவர் ஆன்சர் இல்லை, அவர் பிஸியாக இருந்திருப்பினும் தெரியலை எனக்கு. அப்போ நான் வந்து ஓகே இவரை பார்த்து கதைச்சு ஓகே என்ன மாதிரின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. பார்க்கும்போது சில வேளை யோசிப்பினோம் என்னடா ரெண்டு ஆம்பளையர் ஓகே என்ன அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இவற்ற நிலைமையில வந்து முதல் ஒரு காலம் நல்லா வேலை செஞ்சீங்க என்ன? அந்த என்னத்துல வேலை செஞ்சு சொன்னீங்க?
ஹாஸ்பிட்டலுக்குள்ள Physiotherapy MSF அந்த நிறுவனத்துக்கு விളിச்சனா.
ஹாஸ்பிட்டல். Okay, hospital. ஓகேயா. அப்போ இப்போ அவருக்கு அந்த காலில் நடந்த அந்த பிரச்சனை உண்டு.
2010 ஆப்ரேஷன் நடந்த முதல், இப்போ திரும்ப இப்போ முறிஞ்சது.
ஆஹா, இப்போ திருப்பி ரெண்டாம் தரம் அதே இடத்துல முறிஞ்சிருக்கு என்ன. இப்போ வந்து கடைசியாக ஒரு டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்கணும் என்ன. ஏன்னா நீங்கள் அந்த 10 கட்டிட்டீங்க என்ன. நீங்கள் ஏற்கனவே போயிருந்தால் ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கலாம் என்ன,
இருக்கலாம். இப்போ திரும்ப அப்படி எதுவும் வீங்கி நடக்க முடியாது, உடையிற மாதிரி இருந்தால் வர சொல்லியிருக்காங்க, ஆப்ரேஷன் செய்யலாம்ன்ட்டு.
ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு. ஓகே. அப்போ நான் அதுதான் நான் இந்த காணொளி வந்து ஒரு பதிவு செய்கிறேன். நான் வந்து இப்போ அங்கே இருக்கிற ஆட்கள் சில வேளைகளில் யோசிக்கலாம், என்னடா அவன் திடீரெண்டு helping vidio மாதிரி எடுக்கிறான்ண்டு.
ம் சரி.
அப்படி நினைக்காதீங்க. எனக்கு என்னுடைய நிலைமையில இருந்த மாதிரியே உங்களை பார்த்துருந்தேன் அதே வழியில்.
ம்
அப்போ உங்களுக்கு ஏதாவது செய்யணும் போல் எனக்கு தோணுச்சு.
அப்போ அதுதான் நான் இந்த இடத்துக்கு நேராக நான் வருவணுமென்று பஸ்ஸை பிடிச்சி வீட்டில் எனக்கு ஒரே பேச்சு, அம்மா தம்பி எல்லாமே ஒரே பேச்சு, எனக்கு இந்த வீடியோ இப்படி எடுக்காத, பிறகு உனக்கு கெட்ட பேர் வந்துடும். நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் இது தொடர்ந்து எடுக்க போகிறது இல்லை, இதான் கடைசி வீடியோ. ஏனண்டா எனக்கு இவரை அவருக்கு போய் பார்க்கணும் போல எனக்கு இருந்துச்சு. அப்போ அதான் நான் இங்கே வந்தேன். நான் உண்மையாக எனக்கு கவலையாக இருக்குது. நான் வார வழியில் ஒரு அங்களோட கதைச்சேன். நான் இப்படி உங்களை பற்றி இப்படி சொன்னேன். நான் அவர் ஒருக்கா எடுக்க சொன்னார், ஒருக்கா எடுத்து பார்ப்போம், ஒருக்கா அவருக்கு ஆன்சர் பண்ணுறாரோ தெரியலை. எடுக்கும். சரிண்ணா, அப்படிங்க. ரிங்கிங் போகுது, பார்ப்போம். ஹலோ, வணக்கம் அங்கிள்.
ஹலோ, ஓமா பிஜி சொல்லுங்க.
ஆமாங்க, அதான் நான் அப்போதே உங்களுக்கு சொன்னேன் தானே, நான் இப்போ அவர்கிட்ட வீட்டில் நிற்கிறேன்.
ஓமா.
ஓ, நீங்கள் அப்போதை கதைக்க சொன்னீங்க. ஆனால் நான் கொடுக்குறேன், கதைக்கிறீங்களோ?
ஓ, இப்ப அவற்றை நிலப்பாட்டு இருக்கா? நீங்க சொல்லுங்க, என்ன நிலப்பாட்டுல இருக்கிறேன்?
ஓ, நிலப்பாடு வந்து என்னென்னா ரொம்ப ஆள் கஷ்டம்தான். நீங்கள் அவர்கிட்ட தமையன் ஒரு ஆளும் இருக்கிறார், அவரும் வந்து ஒரு மனநலம் ஒரு இது மாதிரி தான். இவருக்கு அந்த காலில் ஒரு பிரச்சனை உண்டு.
ஆ
அப்போ அவரால் நடக்க இயலாது, கால் முறிஞ்சு இந்த
முடிஞ்சது.
ஆ
இதாக இருக்குது. அதோட ஆளுக்கு ஊறிப்பட்ட அந்த வருத்தம் கிட்னி பிரச்சனை இருக்குது, அதோட அந்த டிப்ரெஷன் அந்த பிரச்சனைகள் இருக்குது, அந்த ஆஸ்மா அப்படியான இதுகள்.
ஆ எத்தனை பிள்ளை?
இவர் வந்து இல்லை இல்லை, இவருக்கு வெட்டிங் பண்ணல, ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கணும்.
ஆ ரைட்.
ஓ
இப்ப நீங்கள் அப்ப எந்த நம்பரை இவர்கிட்ட கொடுங்க.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அது இவர்கிட்ட போன் இருக்குதோ?
ஓ, அவர்கிட்ட ஃபோன் இருக்கு.
வைபர் வாட்ஸ்அப்பு இருக்கு.
ஓ, வாட்ஸ்அப் இருக்கு. ஓமோ. ஓ
ஆ ரைட். நான் இவைகளுக்கு எனக்கு இந்த மாதம் அன்னைத்த மாதம் கல்யாணம் வீடு அதால கொஞ்சம் சிக்கலா இருக்கு.
ஆ ஆ சரி சரி.
வார மாதம் சுவரா இவைகளுக்கு உதவி செய்ய அவர்கிட்ட குடும்பம் இருக்கார்.
ஆ சரி, ஓகே, கொடுக்குறேன்னு நான் கதைங்க. நான் இது வந்து நான் உங்களோட கதைக்கிறது வந்து இங்கே வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறாவா?
ஆ
சரி சரி, ஓகே. உங்களோட முகம் தெரியாதானே? ஓகே, நான் கொடுக்குறேன்னு நான் கதைங்க.
ஓகே.
வணக்கம் ஐயா. ம்.
வணக்கம் அண்ணா.
பெருசா கதைங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஆ உங்களுக்கு என்ன கிட்னி பிரச்சனையோ?
ஓ, எனக்கு கிட்னி வருத்தம் 11 வருஷமாக கிளினிக் போய் கொண்டிருக்கேன். மனநோயாளி கிளினிக்கும் 11 வருஷம் போய் கொண்டிருக்கேன். மற்ற 2019 இடையாத கால் ஒப்பரம் செய்தது. அதுக்கு பிறகு இப்போ இந்த வருஷம் 2ஆம் மாதம் வலிக்கு கீழே விழுந்து அப்படியே கால் ஃபுல்லாக உடைச்சிட்டு, சுற்றி இந்த மொழி கலண்டு அப்படியே ஃபுல்லாக உடைச்சிட்டுது. இப்போ ஒரு சைடு ஒட்டி இருக்குது, ஒரு சைடு ஒட்டுப்படையில்.
ஆஹா
அவங்க சொன்னாங்க திரும்பவும் வீங்கி அப்படி எதுவும் வருத்தம் வந்து இருந்தால் திரும்ப வந்து ஓட்டில் இல்லைங்க ஒப்பரம் செய்யறாங்க. இப்போ ஒப்பரம் செய்ய மாட்டேன்ருக்கேன். ஏன்னா முதல்ல அந்த 10 போட்டுட்டேன் 10 நாளைக்கு.
ஆ சரியா.
அதனால புறம் செய்யலைன்றாங்க. அப்புறம் இப்போ திரும்பவும் பிரச்சனை நடக்கை வீங்கும் என்ன கால். இப்போ ஒரு பெல்ட் ஒன்று இருந்திருக்காங்க போட சரி, கால் வந்து சரியாக ஒட்டுப்படையில், அந்த வளைஞ்சு ஒட்டுப்பட்டிருக்கு ஒரு பக்கம் சைட்டில்.
சரி சரி. அப்ப நீங்கள் இப்ப எந்த நம்பரை வாங்கி வையுங்க.
அப்போ
நான் உங்களுக்கு வார மாதத்துலேருந்து ஒரு மாதமா 2 மாதத்துக்கு ஒருக்காவது நான் என்னால் முடிஞ்சதை போட்டு கொண்டிருப்பேன் உங்களுடைய அக்கௌண்ட்.
ஆ சரி சரி.
சரியோ? எந்த நம்பரை வாங்கி வச்சிருங்க. எதுவும் அவசர தேவைன்னாலும் அடியுங்க.
ஆ சரி ஐயா, சரி.
சரி, என்னப்பா?
ஓகே ஓகே, thank you. கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஆ Okay okay.
Okay.
ஓம் சொல்லுங்க.
ஓமா பற்றி நான் நம்பரை கொடுத்துட்டு போங்க.
ஓ சரி சார்.
அவர்கள் எதுவும் நான் வார மாதத்துலேருந்து அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு செய்யக்கூடியதை நான் செய்யணும்.
சரிங்க. Okay okay uncle, okay uncle, நன்றி அங்கிள். உண்மையிலேயே நான் ரொம்ப யோசிச்சு கொண்டு நான் உண்மையிலே நீங்கள் இப்படி உங்களோட கதைச்சதும் போது ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. ஓகே. ம்
ஏன் நீங்கள் பேருந்து வீட்டை போயிட்டு நீங்கள் பேருந்து எனக்கு எடுங்க.
சரிங்க. ஓகேங்க, ஓகே அங்கிள். நான் உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் அவரோட காய்ச்சி கொள்ளுங்க.
ஓகே பச்சி, okay okay okay
சரி சரி uncle. Okay uncle, okay uncle, நன்றி. ஓகே
okay.
Okay. எனக்கு ஒரு சின்ன ஒரு மனப்பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
உங்களை மாதிரி புரிஞ்சு கொண்ட ஒரு ஆள் போல இருக்கு கடத்தல்.
மனப்பாரம் அவ்வளவு ஒரு குறைஞ்ச மாதிரி இருக்குது.
பொய் சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் உதவி கிடைக்கும், அது தொடர்ந்து கிடைக்காது. உண்மையை சொன்னால் என்ன சொல்றேன், கடவுளை இது
இல்லை, அதோட உங்களுக்கு ஒரு உங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்குது இப்போ? இல்லை, வாழ்வாதாரம்னு சொல்கிறோம், நீங்கள் உங்களோட அன்றாட செயற்பாடுகளுக்கு உங்களுடைய சாப்பாடுகளுக்கு எப்படி வந்து கொண்டு போறீங்க?
வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் என்னென்னா எங்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுற கிட்னி காசு 10,000 ரூபா கொடுக்கும். முதல் 5,000 கொடுத்தாங்க, அப்புறம் 7,500 கொடுத்தாங்க, இப்போ 10,000 கொடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த டிசம்பர் மட்டும்தான் அதை 10,000 கொடுப்பாங்க.
ஆஹா ஆஹா
பிறகு வளமையாக 7,500 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதுசாக ஜனாதிபதி சந்தோஷத்துக்கு விவகாரமாக 10,000 தரேன்னு சொல்லி 10,000 தராங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
அண்ணா வந்து விசேடத்தை உள்பட்டு அவருக்கும் 10,000 தராங்க. மற்ற கியூஆர் காசுன்னு சொல்லி எங்களுக்கு 15 பேர் அப்பா அம்மா இருந்து சேர்த்து 15 17,500 தந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆஹா ஆஹா
இப்போ அப்பா அம்மாவோட பதவி வெட்டாதனால அது தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்குது.
ஆஹா ஆஹா
இப்போ இந்த மாதம் மட்டும் வந்து 17,500 தருவாங்க. நான் போய் பதவி வெட்டிட்டேன், நம்ம அப்பாவோட பதிவை வச்சிருக்க கூடாதுன்னு வெட்டி போட்டேன்.
ம்ஹும்.
அப்புறம் நாளைக்கு கெட்ட பேர் வந்தானே அதில் அவங்களோட பதிவு வச்சு நாங்கள் எடுக்கிறோம், அதை வெட்டிட்டேன் போயிட்டு டிஎஸ் வெப்சைட்டில் போய்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வார மாதத்துலேருந்து அதுலேருந்து அந்த தார 17,500 அரைவாசி காசு தருவாங்க. இப்போ தந்தால் எங்களுக்கு இப்போ இந்த வருஷம் மட்டும் இந்த 10,000 10 20,000 வர இப்போ பதிவில் அந்த அரைவாசி வெட்டுப்பட்டால் அப்படியும் ஒரு 8,500 ஆகும்னு வச்சாலும் 28,500 தருவாங்க.
ஆஹா
பிறகு அடுத்த வருஷத்துலேருந்து சாதாரணமாக எங்களுக்கு 15,000 23,500 தான் பெறும்.
ஆஹா
இப்போ சில நேரம் ஆரம் சின்ன சின்ன சாமான உதவி செய்வாங்க, ஒரு 2,000 3,000 சாமான் வந்துடுவாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆஹாஹா
சமாளிச்ச ஒரு கஷ்டம் எங்களுக்கு.
எங்களுக்கு அப்படின்னு இல்லாட்டி ஒரு வாழ்வாதாரத்துக்குன்னு சொன்னால் அந்த மாவு அரைக்கிற மிஷின், தூள் அரைக்கிற மிஷின் பெருசண்டு இல்லை, சின்னதாக இருக்குது ஒரு அளவான மிஷின் வச்சு செய்கிறதுக்கு.
ஆஹா ஆஹா.
அப்போ அப்படியே எங்களுக்கு ஒரு கடை ஒன்று கட்டி தந்து அந்த மாவு அரைக்கிற மிஷின், தூள் அரைக்கிற மிஷின் வாங்கி தந்தால் நாங்கள் அதை எங்களுக்கு வாழ்வாதாரம் எங்களோட சீவியத்துக்கு நாங்கள் அதை ஓடிக்கொள்வோம்.
அது நல்லது.
ஒரு நாளைக்கு 2000மோ இல்லை 1000 வந்தாலும் கூட நாங்கள் அதை சமாளிச்சுட்டு ஓடுவோம்.
ஓ ஓ அது நல்லதுதானோ.
அது எங்களுக்கு அப்படி யாரும் முன் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்களா இருந்தால் எங்களுக்கு அதோட சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
உண்மை உண்மை நீங்கள் சொல்கிறது.
தொடர்ந்து யாரும் எங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு இல்லை. இப்போ இந்த காசுகளும் வந்து நாங்கள் நம்பி இருக்கையில் அது அரசாங்கம் சரி நிப்பாடி விட்டாங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும் எங்களுக்கு.
ம் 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 ம்
ஏன்னா அரசாங்கம் இப்போ பாருங்க, கியூஆர் காசு வந்து தொடர்ந்து தர மாட்டாங்க. இப்போ இந்த வருஷம் வார மாதம் ஜூன் மாதம் மட்டும்தான் அந்த கியூஆர் காசு வரும்.
ம் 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 ம்
அதோட நிப்பாட்டுறாங்க எங்களுக்கு பழைய ஆக்களுக்கு, புது ஆக்களுக்கு தான் திருப்பி கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
அப்போ அதனால எங்களுக்கு அதுக்கு பிறகு வர வேண்டிய காசு வந்து இந்த கிட்னி காசும் விசேட காசும் தான் வரும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
15,000 வரும் ரெண்டு பேருக்கும். அதை வச்சு எங்களால் ஒன்றும் செய்யலை, ஒரு ஒன்று பண்ணி ஓடையில சமாளிக்க.
ம் ம். ஓ ஓ.
ஏன்னு சொன்னால் அந்த மாதத்தில் 5 கிளினிக்கு போகிறேன்.
ம்
எனக்கு வந்து கிட்னி கிளினிக்கு போகிறேன், மனநோயாளி கிளினிக்கு போகிறேன், கால் உடைஞ்ச கிளினிக்கு போகிறேன், வீசிங் கிளினிக்கு போகிறேன், மற்ற இந்த கேமரா விட்டு பார்க்குற ஒரு கிளினிக் இருக்குது, அதுக்கு 5 கிளினிக்கு போகிறேன்.
ம் ம் ம்.
அண்ணாவுக்கு ஒரு கிளினிக் இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் பஸ்ஸுக்கு காசு வேணும், காலமாக சாப்பாட்டு கரண்ட் காசு கட்டணும்.
ஆஹா.
இதில் தான் நாங்கள் சமாளித்து ஓடணும். கரண்ட் காசு கட்டணும், சாப்பாட்டுக்கு செய்யணும், வைத்திய செலவு பார்க்கணும். சில நேரம் வெளியில் குளிசையில் எழுதி தருவாங்க வாங்க சொல்லி, அங்கே இல்லாட்டி அந்த குளிசையிலும் வெளியில் தான் வாங்குறோம்.
ம் ம் ம். ஓ. ம் ம்
இப்போ அப்படியான நிலைமை சரியான எங்களுக்கு கஷ்டம். எங்களுக்கு யாராச்சும் முன் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு நல்ல இரக்கமுள்ளவர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் உறவுகிட்ட பிரார்த்திக்கிறேன்.
ம் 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 ம்.
வர வேணும், இப்படி வருவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே. என்னண்டா இவர் எனக்கு அப்ப நீங்க ஞாபகம் இருக்கு, எனக்கு சொல்லும்போது சொன்னவர், இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணத்துல கணக்கா, நான் பேர் சொல்ல விரும்பல, கணக்கா யூடியூபர்ஸ் தான் அண்ணன் தொடர்பு கொண்டிருக்கிறார். எல்லா பிரபல்யமான யூடியூபர்ஸ் இந்த ஹெல்பிங் செய்கிற ஆக்களோடையும் தொடர்பு கொண்டிருக்கிறார். இப்ப கடைசியாக எல்லாருமே அந்த ஹெல்பிங்ன்றதை அப்படியே விட்டுட்டு இப்போ அதனால கடைசியாக தான் என்னட்ட இது பண்ணினாரு. ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு இதொண்டு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்து யாராவது அன்னைக்கு உதவி பண்ணணுமென்று நீங்கள் விரும்பினால், கன பேர் எனக்கே சொல்லியிருக்கிறேன், தம்பி உங்களுக்கு ஏதாவது விரும்பினா என்னட்ட கேளுங்கோண்டு. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டு என்னை கேட்டு கேட்டு கன பேர் கேட்டிருக்கிறீங்க, உங்களுடைய வாயத்திலேருந்து கேட்டிருக்கீங்க ஏதாவது உங்களுக்கு பண்ணணுமெண்டு. கண்டிப்பாக எனக்கு கணக்க தேவைகள் இருக்குதான், இருந்தாலும் எனக்கு இருக்கிற தேவையை விட என்னை நேசிக்கிற அன்புள்ளங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் எனக்கு செய்கிற அந்த உதவி உங்களுக்கு அப்படியான உதவி உங்களுக்கு செய்யணுமென்று இருந்தால் அந்த உதவியை இந்த அன்னைக்கு நீங்கள் செய்வீங்களா இருந்தால் உண்மையிலேயே எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது என்னென்னு சொல்கிறது, அது நீங்கள் உங்களுடைய குடும்பங்களுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். நான் கடவுளை நான் நம்புறையில், ஆனால் அண்ணன் வார்த்தைக்கு வார்த்தை கடவுளை அப்போதே இருந்து சொல்லிட்டு இருந்தார். நான் அவருடைய அந்த வார்த்தைக்கு நான் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நான் வந்து நான் கெடுக்க விரும்பலை. அதே போல் என்னுடைய நம்பிக்கை என்னென்றா, இப்படியான ஒரு நல்ல உள்ளங்கள், ஒரு ஒரு இன்னொரு ஆளுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும், இன்னொரு ஆளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற அந்த உள்ளங்கள்லாம் கடவுள் என்னை பொறுத்த மட்டும்.
யா அதுதான். அதோட இப்போ எனக்கு இப்போ கதைச்சவர் இருக்கிறாரானே உங்களோட, அவர் எனக்கு அப்போது கதை கேட்க என்ன சொன்னாருண்டா, இந்த helping vidio நீங்கள் செய்யாதீங்க தம்பி, உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, என்னுடைய அம்மால இருந்து என்னுடைய சொந்தங்கள் எல்லாமே சொன்னது என்னண்டா, ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்த ஒரு பிழையான விஷயத்தால எல்லாருக்குமே ஒரு கெட்ட பேர் ஆயிட்டுது, பாதிப்பு.
எல்லாரும் கெட்ட பாதிப்புக்கான
அதனால வந்து இப்போ உங்களை போல இருக்கிற ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு உதவி உண்மையாக உதவி தேவைப்படுற ஆட்கள் வந்து இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன், ரொம்ப பாதிக்கப்பட்டேன்.
அது சரி.
அதனால தயவு செய்து சொல்றேன், இப்படியான ஆட்களை வச்சு பிழைப்பு நடத்துறது வந்து உண்மையிலேயே என்னை பொறுத்த மட்டும் அது மிகவும் ஒரு மோசமானது. ஏன்னா அவைகளுக்கு வார உதவிகளை வந்து சரியான முறையில் அதை எடுத்து கொடுத்தாலே அது போதும். ஏன்னா எங்களுக்கு யூடியூப்பால் ஒரு வீடியோ பார்க்கும்போது அதனால் ஒரு வருமானம் பெறும், ஏன்னா அதே போதும் எங்களுக்கு. அப்போ இதையும் எடுத்து ஆட்களுக்கு கொடுக்குறதையும் அதை எடுக்கிறாண்டா, இது எல்லாரையும் சொல்லலை நான், உண்மையிலேயே 1-2 பேர் செய்கிறேன்னு பிரச்சனை வந்து அதை எங்கே கொண்டு வந்து நின்றுருக்கண்டா, அது உண்மையிலேயே உதவி செய்கிற ஆட்களை அவ்வளவுத்துக்கு ஒரு இதாக குலைய வச்சுட்டுது.
ம்.
அவ்வளவுதான். அதோட இன்னொன்று சொல்கிறேன், இது தொடர்ந்து நான் இப்படியான வீடியோக்கள் இனி செய்ய மாட்டேன். இது என்னுடைய அண்ணா வந்து என்னென்னு சொல்கிறது, எனக்கு வந்து சுவிஸில் இருந்து அடிக்கடி என்னோட வந்து எடுத்து குட் மார்னிங் போடுவார். கதைக்கும் போது தன்னுடைய இதே பிரச்சனையை சொல்லுவார். அதோட ஒரு 4-5 நேரம் தான் கதைச்சும் இருக்கிறேன் உங்களோட. திருப்பியும் சொல்கிறேன், இவருக்கு வந்து இந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கு முடிஞ்சால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நல்லுள்ளங்கள் உங்களால் முடிஞ்சால் இவருடைய தொலைபேசி இலக்கத்தை நான் உங்களுக்கு இதில் போடுறேன். நீங்கள் டிரெக்டாக இவருடைய தொடர்பு கொள்ளுங்கோ. தயவு செய்து என்னோட யாருமே இதை குறித்து தொடர்பு கொள்ள வேண்டாம். இதையும் நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் நேரடியாக நீங்கள் இவருடைய தொடர்பு கொண்டு, இல்லாட்டி நீங்கள் விரும்பினா உங்களுடைய உறவுகள் சொந்தங்களை அனுப்பி நீங்கள் இவருடைய நீங்கள் கதைச்சு என்னென்றாலும் இவருடைய அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு விரும்பினால் இவர் அவருடைய ஜிஎஸ் நம்பரோ இல்லாட்டி உங்களுடைய அந்த சமூகத்தி உத்தியோகத்தர் அவருடைய நம்பர் வேணுமென்றாலும் அவர்கிட்ட நீங்கள் வேண்டி பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அவையல் மூலம் என்றாலும் இவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து இது பண்ணுங்க. அவ்வளவுதான். ஓகே, என்ன வேற என்ன, சந்தோஷமா இருங்கோ. என்னங்கள் நீங்களும் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை நீங்க சொன்னீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கும் ஒரு பிரயோசனமா இருக்கு.
எனக்கு என்ன பிரச்சனைடா, இவரை சந்தித்ததே பெரிய சந்தோஷம். அவரை கனகாலமாக இப்போ ஒரு 6 மாதமாக நான் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொண்டது எனக்கு உண்மையார் என்ன சொல்கிறது, என்னுடைய சகோதரங்கள் எவ்வளோ பேருந்து எனக்கு யாரும் உதவி செய்யவில்லை, எல்லாம் கைவிட்டாங்க. அம்மா இறந்து இப்போ 1 வருஷம் 6 மாதமாகுது, அப்பா இறந்து 2.5 வருஷமாகுது. அந்த டைமில் என்ன சகோதரங்கள் எல்லாரும் என்ன கைவிட்டு போன பொழுதுல நான் இவரை தொடர்பு கொண்ட பொழுது இவர் எனக்கு என்ன சொல்ற உடல் பெறாத ஒரு சகோதரனாக இருந்து என்னோட தொடர்பு கொண்டு நான் வந்தால் சொல்லணுக்கு வந்தான்னு உங்களை கட்டாயம் சந்திப்பேன்னு சொல்லி நான் இன்றைய நாள் 2 பேரும் அவருடைய வாய்ப்பும் அவரும் சேர்ந்து வந்து இந்த இடத்துல வந்து என்னை சந்தித்து என்னுடைய நிலைமையை அறிந்து இந்த இடத்துல வீடியோ போட்டிருக்கார்கள். உண்மையாக சந்தோஷமா இருக்கு. எனக்கு சகோதரன் கூட தூரத்தில் என்ன என்னோட கால் முறிஞ்ச நேரம் கூட வந்து என்ன பார்க்கவில்லை ஒருத்தரும்.
சரி சரி, விடுங்க விடுங்க. சரி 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 சரி, விடுங்க விடுங்க விடுங்க, யோசிக்காதீங்க. ஓகே ஓகே, சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. ம்.
அதனால் எனக்கு இவர் வந்து சந்தித்தது பெரிய சந்தோஷம். உங்களால் முடிஞ்சால் எனக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. அதான் நான் கேட்டுக்கொள்கிறேன் போகிற, மற்றபடி நான் கேட்க விரும்பலை. நான் பெருசாக வசதியாக வாழணும் அப்படி வாழணும்னு நான் நினச்சி என்னுடைய சீவியத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு அந்த மாவரைக்கிற மிஷின், தூள் அரைக்கிற மிஷின் வாங்கி தந்து ஒரு சின்ன கடையும் ஒன்று கட்டி தந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும். உங்களை வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பா. எனக்கு நீங்கள் சிறிய உதவி செய்யும் பொழுது கடவுள் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். சார் நான் உண்மையை சொல்லி தான் இருக்கிறேன். போய் நான் எவ்வளோ பேர்ட்டு உண்மையை சொல்லி காய்ச்சி இது வரைக்கும் எனக்கு யாரும் உதவி செய்ய முன் வர இல்லை. எல்லாரும் என்னட்ட கதைச்சி கதைச்சி எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தார்கள், யாரும் உதவி செய்யவில்லை. ஆனால் இவர் வந்து தன்னுடைய தூர தேசத்துலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே மெனக்கட்டு இங்கே வந்து இவ்வளோ எங்களை வவுனியாலேருந்து என்னுடைய நான் இருக்கிற இடம் வந்து 13 கிலோமீட்டர் அந்த தூரத்துக்கு தன்னுடைய காசை கொடுத்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்து என்னை சந்திச்சு இங்கே வந்து நேற்று ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் ஒரு பச்சை தண்ணி கூட அவர் குடிக்கல, பாவம் கஷ்டப்பட்டு வந்திருக்கார்கள்.
அச்சோ சரி சரி.
அதை நினைக்க சரியான கவலை.
இல்ல இல்ல இல்ல.
ஆனாலும் அவர் நிமித்தம் எனக்கு இந்த உதவி கிடைப்பது பெரிய உதவி. அவரையும் கடவுள் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து பெருகத்தக்க அதுவன் ஆசீர்வதி, அவரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி எனக்கும் உதவி செய்ய வர முன் வரவர்களும் நல்லா இருக்க வேணும்.
ஓகே, முதலாவதா நான் வந்து என்னுடைய உதவி என்று இது சொல்லக்கூடாது, நான் அப்படித்தான் சொல்லணும்.
அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி
என்னுடைய சகோதரத்துக்கு
யா யா இங்கே ஆச்சு நீங்க என்னென்னு சொல்றது, அதாவது இது வந்து உண்மையிலேயே இது வந்து உங்களுக்கு ஒரு இதா இருக்கட்டும், இதுல ஒரு 20,000 ரூபாய் காசு, இது என்னுடைய காசா இருக்கட்டும்.
Thank you.
என்னுடைய காசுன்றதை விட எனக்கு நேற்றைய நாள் வந்து நான் வந்து என்னுடைய லண்டன்ல இருந்த ஒரு ஆள் என்ன அவரே நான் வீடியோ எடுத்தேன்னா அது நான் நினைக்கிறேன் நீ வார நாட்கள்ல வரும். அவரை நான் சந்திக்கும் போது எனக்கு ஒரு பணத்தொகை தந்திருந்தார். அந்த பணத்தொகையை அப்படியே நான் உங்கள்கிட்ட கையில் அப்படியே தந்துட்டேன். ஆனா கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துருந்தா அவர் கோவப்படுவாருன்னு நினைக்க மாட்டேன். அவர் என்ன கூடிய சந்தோஷம் தான் படுவார். இப்படியான ஒரு நான் ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் இதை பயன்படுத்தியிருக்கேன்னும் போது உண்மையிலேயே மனிதம் வந்து இப்போவும் இருக்கு. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னுடைய மனைவி அடிக்கடி சொல்லுவா, எல்லா இடமும் எல்லாமே நடக்குது, ஊழல்ல இருந்து எல்லாமே, அரசியல்ல இருந்து நான் எல்லா இடமும் எல்லாமே நடக்குது. ஆனா அங்கங்கேக்க ஒரு நல்ல மனிதர்கள் இருந்து ஒன்றா இருக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோவால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நான் நம்புறேன். நான் அப்படி நடக்காட்டிக்கு என்னுடைய வீடியோவை பார்க்கறதால எனக்கு யூடியூப்பால ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று வரும். உங்களோட வீடியோவை இந்த வீடியோவை பார்க்கறதால அதில் வர அமௌண்ட்டையும் கண்டிப்பாக நான் உங்களுக்கே தருவேன். நான் இல்லை இல்லை
சரி
கிடைக்கலன்னு சொன்னா நிச்சயமா
அப்படி உதவிகள் கிடைக்கலன்னா கண்டிப்பாக அந்த இதையும் நான் அப்படி செய்வேன். சந்தோஷம், உங்களை சந்திச்சதுலையும் சந்தோஷம், உங்களை பார்த்து கதைச்சதுலையும் சந்தோஷம். ஒரு பழமொழி ஒன்று இருக்குல்ல, என்ன, கண்ணால் காண்பதும் போய் தீர விசாரிப்பதும் மெய்யன்ற மாதிரி. உங்களுக்கு வந்து நேரில் கண்டு கதைச்சதில் எனக்கு விளங்கிட்டுது. ஓகே, ஏன்னா இந்த காணொலியோட முடிச்சு கொள்ளுவோம். கண்டிப்பாக சந்தோஷமா
சந்தோஷமா இருங்கோ.
Thank you, வணக்கம்.
இருங்குதோ, சந்தோஷம்.
மனிதம் இருக்குது, நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க.
யா, அதுதான் சந்தோஷமா இருங்கும், மனிதம் இருக்குது. நிச்சயமா நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. இந்த காணொளி மூலம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு நம்புறேன்.
நம்புறோம்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.